வணக்கம் நண்பர்களே, நான் ஒரு சின்ன இம்பார்ட்டன்ட் தான், சரிங்களா? இது வந்துட்டு எல்லாருமே நம்ம ஜோசிகார் வேறு ஏதோ ஒரு பக்கம் தான் வேலைக்கு போய் நம்ம பேரை சூஸ் பண்ணிக்கிற குழந்தைகளோட பேரை. இங்கே ஒரு எக்ஸாம்பிள் பாருங்கள். ந, சி, வ, ஓ, சரி, க, ப, பி, ல, ர, மீ. நான் இப்போ என்ன பேர் தான் எழுதிக்கிறேன், நான் சும்மா எனக்கு வந்தால் தான் எழுதுகிறேன். இதுலேருந்துட்டு நீங்கள் இக்கோ இங்கோ உயிரெழுத்தோ, நம்மளது இதோ உயிரெழுத்து தான் போட்டு போட்டு உங்களோட குழந்தைங்கள புதுசாக நீங்களே தயாரிச்சுக்கிறத, சரிங்களா? ஒருத்தர் போய் கேட்டு அவங்க மாடலை வச்சு அதை இதையும் பண்ணுறதுக்கு எப்படி போடலாம் என்னங்கிறத நீங்கள் தமிழ் டைப்பிங் பண்ணாலும் சரி, தமிழ் எழுத தெரிஞ்சாலும் சரி, சரிங்களா? என்றதை ஒரு சிலதை எழுத்து பிழை வரும். ஆனால் அந்த பேர் சொல்லும்போது எழுத்து பிழையாக இருந்தாலும் கூட அதை உச்சரிக்க உச்சரிக்க நம்மளால் அந்த எழுத்து பிழையே சரி செய்து நம்ம அந்த இது வச்சுக்கலாம். இன்னொன்று, இந்த மாதிரி போட்டால் இந்து பேர் வர மாட்டேங்குது, தமிழ் பேர் வர மாட்டேங்குது, கிறிஸ்டின் பேர் வருது, முஸ்லீம் பேர் வருது, இல்லை வெளிநாட்டுக்காரன் பேர் வருது அப்படின்னாலாம் வரும். வரட்டு. அதில் கிட்டத்தட்ட ஒரு நா வரிசையில் ஒரு 50 பேர் கண்டுபிடிச்சிங்கன்னா, ஒரு 50 பேர் கண்டுபிடிச்சிங்கன்னு வச்சுக்கோங்க. அதில் தமிழ் பேர், வெளிநாட்டுக்காரன் பேர், முஸ்லீம் பேர், இந்த மூணுமே வரும். 50 பேர்த்தில் எப்படி இருந்தாலும் ஒரு 17 17 17, இல்லைன்னா தமிழ் பேர் மட்டும் ஒரு 6 வரும். மற்றெல்லாம் 34 பேர் வேறு மதத்தோட பெயர் வரலாம். அந்த மதத்தோட பெயர் வரும்போது என்ன பண்ணலான்னா, அதைய உங்களுக்கு அதில் பிடிச்சிருந்ததுன்னா அதுலேருந்து ஏதோ ஒரு சென்டென்ஸோ ஒரு லெட்டர் ஒரு வாக்கியத்தை எடுத்துக்கிறோம். இதுலேருந்து ஒரு வாக்கியத்தை எடுத்து நம்ம தமிழ் பேரை கூட போட்டு மிங்கிங் பண்ணி மாடலாக்கி இது கிடைக்க மாதிரி இருந்தால் அந்த பேரை வச்சு நீங்கள் போட்டுக்கலாம். அப்படித்தான் நிறைய பேர் வைக்கிறாங்க. இதில் போய் இதில் வைக்கிறாங்களா, இல்லை ஒரு ஃப்ரெண்ட்ஸு கூட கேட்கிறாங்களா, அந்த ஃப்ரெண்ட்ஸ் ஐடியா கொடுக்குறாங்களா, இல்லை ஜோசியம் போய் பார்க்குறாங்களா, என்ன என் மலராஜி அப்படின்னு சொல்கிறாங்களா, நியூ மலராஜி, அது என்ன தெரியல, நான் போடுறதில்ல, அதனால தெரியல. அந்த மாதிரி ஒரு கம்ப்யூட்டரில் போயிட்டு நம் பார்த்து அதில் செலெக்ஷன் பண்ணாங்க, சரிங்களா? கம்ப்யூட்டரை கண்டுபிடித்தவன் யார்? மனிதன். அப்போ மனிதன் வந்துட்டு பேரை கண்டுபிடிக்கலாமா? பிடிக்கலாம். மனிதனை கண்டுபிடித்தவர் யார்? கடவுள். கரெக்டுங்களா? கம்ப்யூட்டர் கண்டுபிடிச்ச மனுஷன்தான், சரிங்களா? அந்த மனுஷனுக்கே கம்ப்யூட்டர் சொல்லி கொடுத்தது, கம்ப்யூட்டருக்கே நான் கணக்கு வழக்கு சொல்லி கொடுத்து சிஸ்டமேட்டிக் சொன்னது மனுஷன். அப்போ மனுஷனுக்கு இருக்கிற மூளை எதுக்கு இருக்குது? எதுக்கும் இல்லை. அப்போ வந்துட்டு நம்ம ஈஸியாக கண்டுபிடிக்க முடியும். ஒரு எக்ஸாம்பிள் நம்மளே எழுதி பார்க்கணும். இப்போ சிக்கு தான் ஒரு குழந்தை, பெண் குழந்தை பேர் சி எழுத்தில் ஸ்டார்ட் பண்ணணும். அப்போ நம்ம இதில் இக்கோ இம்மோ இல்லோ ஏதோ ஒன்று போடுறதுக்கு முயற்சி செய்யலாம். இம்மு போட்டுக்கலாமே, சும்மா ஒரு எக்ஸாம்பிள் நான் உங்களுக்கு முன்னாடி தான் போடுறேன். இம்மு இது கூட என்ன போடலாம்? ரா போடலாமா? ரா.
இன்னொரு ரா போடலாமா? ஓகே போட்டேன். சிம் ராரா. அப்படி சிம் ராரா நல்லா இருக்குதா பேர்? இதையும் ஒரு பெயராக யூஸ் பண்ணுவாங்க. நாங்கள் முன்னாடி தான் போட்டோம் பார்த்தீங்களா, சிம் ராரா. அப்படி என்ன பேர் புதுசாக இருக்குது? ஹிந்து பேரா, தமிழ் பேரா, முஸ்லீம் பேரா, மலையாளத்து பேரா? இல்லை சரி அதை விடுங்க, வேறு மாநிலங்கிறத வேறு. இந்து பேர், தமிழ் பேர், முஸ்லீம் பேர், கிறிஸ்டின் பேர் கிடையாது. இதில் எது நீங்கள் சொல்லுவீங்க? புதுசாக இருக்குது, அவ்வளோதான். உங்கள் முன்னாடி தான் எழுதுன பார்த்தீங்கன்னா சிம் ராரா. சரிங்களா? அடுத்தது மீ. இது கூட என்ன எழுத்து எழுதலை, நீங்கள் என்ன எழுத்து வேணால் போட்டு பாருங்கள், அதுலேருந்து ஏதோ ஒரு பேர் கிடைக்கும், அவ்வளோதான். சரி, மீ கா இம்மு, மறுபடி மீ, மறுபடி கா. என்ன பேர் வருது? மிகம் மிகா, மிகம் பிகா, மிகம் பிகா, மிகம் மிகா. எப்படி? மிகம் மிகா. எப்படி இருக்குதுங்க அது? இது தமிழ் பேர் தானா? எப்படி? மிகம் மிகா, மிகம் மிகா, கா போட்டுக்கணும். இப்போ மிகம் மிகா, புரியுதுங்க? எப்படி? மிகம் மிகா. ஒரு புதுசாக இருக்குதுல்ல, என்னடா இதெல்லாம் ஒரு பேரான்னு கேட்டால் சொல்லி பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கு, ஒரு புதுசாக இருக்குது, யாருமே கண்டுபிடிக்காத பேரை நாம் கண்டுபிடிக்கிறது ஒரு நல்லாயிருக்கு, அவ்வளோதான். இப்படி மிகம் மிகா. இதில் நீங்கள் வேறு எது ஒன்றும் போட்டு பார்க்கலாம். இல்லைன்னா சரி வேண்டாப்பா, மிகா இது நல்லாயிருக்கு. அப்படி மிகா, சரிங்களா? சரி, இது வேண்டாம். மிம், மறுபடி மீ, மிம்மி. எப்படி? மிம்மி. எப்படி? மீ இம் மீ, மிம்மி. பார்த்தீங்களா? இதுலேயும் இத்தனை எழுத்து வருது. இன்னும் வேறு எழுத்து, அதாவது நம்ம திரித்து போட்டதில் மிகம் மிகா, அப்படி மிகம் மிகா, மீகா, மிம்மி. பாருங்கள், இந்த சென்டென்ஸ்லையும் இந்த 4 எழுத்துலையும் எத்தனை பேர் நம்மளுக்கு ஒரு உருவாகி இருக்குது பார்த்தீங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா இன்னொன்று இதில் எல்லாமே வந்துச்சா? வந்தாச்சா? மிம்மி போட்டாச்சு, மிகா. ஓகேங்களா? இந்த பேருக்கு பார்த்தீங்களா என்ன எழுத்து எடுத்தோம்? மீ எடுத்தோம், அது கூட காலை போட்டோம், கா போட்டோம், இம்மு போட்டோம், மிகம் வந்துச்சு. மீ போட்டால் காப்பா மிகம் மிகா. ஒரு கால் கொடுக்காம மிகம் மிகா அப்படிங்கிற மாதிரி. இப்போ மிகம் மிகா ஆயிடுச்சு கால் கொடுத்துங்காட்டி. இதில் வந்து ஒரு எழுத்து எடுத்துக்கிறோம், மீ கா மட்டும் எடுத்துக்கிறோம், மிகா. இன்னொன்று வந்து மீ எடுத்துக்கிறோம், மிம்மி இம் எடுத்துக்கிறோம், மீ எடுத்துக்கிறோம். இது வந்து மிம்மி ஆகுது பார்த்தீங்களா? அப்போ வந்து நீங்கள் 3 பேர் கண்டுபிடிச்சிக்கிறீங்க. இதில் 3 பேரில் எந்த பேர் தமிழ் பேர், எந்த பேர் முஸ்லீம் பேர், எந்த பேர் கிறிஸ்டின் பேர் கண்டுபிடிங்க. இதில் ஒரு ஒன்று எடுத்து வச்சுக்கலாமா?
ஒன்று எழுத்து என்ன எழுதிக்கலாம்? என்னென்ன பேர் கண்டுபிடிச்சிக்கிறோம்? மிம்மி, மிகா, மிகா, மிகம், மிகா. 3 எழுத்து கண்டுபிடிச்சிக்கிறோம் ஒரு இதில். இதில் நீங்கள் வேறு எழுத்தும் கூட போட்டுக்கலாம். உங்களுக்கு என்ன எழுத்து வருதோ அந்த எழுத்து போட்டு எழுதி பார்த்தீங்கன்னா வரும் பெயர். சரிங்களா? இப்போ ரா வரிசையில் ரா எடுக்கிறோம். ரா, இந்த ரா எடுக்கும் பொழுது ரால ராரா ராரா, இது ஒரு பேர் தான் ராரா அப்படிம்பாங்க. சரிங்களா? இது எந்த ஒரு எழுத்துக்கும் கண்டுபிடிக்காது. இப்போ ஒன்று ரா வு சா, இது என்ன? ரவுசா அப்படின்னு பேர் வைக்க முடியுமா? இருக்குது, பேர் இருக்குது ரவுசா. ஐயா புதுசு புதுசாக ஒன்று சொல்கிறேன். நான் கண்டுபிடிக்கல, நீங்களே முயற்சி செய்கிறத நான் இப்போ உங்கள் முன்னாடி தானே பண்ணுறேன். இப்போ வேறு ரா வே ரவி ரவேன், இது பையன் பேராயிரு. அப்போ நம்ம என்ன பண்ணுறோம்? ரா வே நீ, எப்படி ரவேணி. இது உங்களுக்கு பிடிச்சா வைக்கலாம், இல்லைன்னா ரா உ ரவுரை இது வைக்கலாமானா இது ஒரு மார்க்கு வேண்டாம். ரா சி எம் ரசிம் நல்லா இருக்குதா? அப்போ பையன் பேராக இருக்குது, புள்ள பேருனா ரசிமா. எப்படி ரசிமா? இது கிறிஸ்டின் பேராக இருக்குது அப்படிம்பாங்க. அது கிறிஸ்டின் பேராக இருந்தால் கிறிஸ்டின்காரர் யூஸ் பண்ணிக்குவாங்க. சரிங்களா? இப்போ மறுபடியும் இன்னொரு எழுத்து. இது என்ன பேர்? ரலா. புதுசாக இருக்குதுங்களா? இந்த பேர் என்ன பேர்? ரலா. இதெல்லாம் யாருமே வச்சிருக்க மாட்டாங்க. நம்ம நானியா இல்லை, சும்மா எழுதி பார்க்குறதா நான் உங்கள் முன்னாடி தான் எழுதுகிறேன். ரா போடுறோம், ஆ போடலாம். ரா எப்படி? ரா எப்படி இருக்குது பேர் புதுசாக? ரா எப்படி? ரா புதுசாக இருக்குது. இந்த பேர் புது பேர். இது வந்துட்டு ஆக்சுவலாக தமிழ் பேரா ஹிந்தி பேரான்னு கேட்க பாருங்க. நம்ம 3 பேர் கண்டுபிடிச்சோம். இது ஒன்றும் புதுசாக எப்படி இருக்குது? ரா. எப்படி பேர்? ரா. சரிங்களா? எழுதுகிறோம், அதிலிருந்து வரக்கூடிய ஒரு எழுத்து புதுசாக ஒரு ரா. என்ன எப்படியெல்லாம் பேர்?
ஓகேங்களா? அடுத்தது என்ன? லா. லா வரிசையில் போகிறோம். லாவில் என்ன இருக்குது? நிறைய பேர் இருக்குமே லால். சரி, நம்ம வந்துட்டு இதில் ஆ போடலாம். ஆ போட்டு ஈ போடலாம். லா இ லஹாய் லஹாய் லஹாய். இது வேண்டாம். லா போட்டு இவ்வு போடலாம், ரீ போடலாம், இம் போடலாம், சி போடலாம். லவ்ரிம்சி. எப்படி? லவ்ரிம்சி. புதுசாக இருக்குதா? ஒரு புதுசாகவும் ஒரு வித்தியாசமாகவும் இருக்குது. எப்படின்ன பேர்? லவ்ரிம்சி. இது நல்லா இருக்குதானா? நல்லா இருக்குதா? நல்லா இருக்குது வச்சுக்கோங்க. இல்லைன்னா இதுலேருந்து வேறு எழுத்து போடுங்க. இப்பு ஆயுத எழுத்து. லப் லப். எப்படி லப். இது உங்களுக்கு பிடிச்சா அதை வச்சுக்கலாம், என்ன விட்டுடலாம். வேறு ரோ லரோ. ஓகேங்களா? லா லா இல்லு லகல். லா க லி க. இது லகலிகா. லகலிகா இது ஒரு புதுசாக பேர். லக லிகா. லா போட்டு ஆ போட்டு ஈ போட்டால் நல்லா இல்லை. லா போட்டு யூ போட்டு ரிம் இம் சி போட்டால் இது வந்து டிஃப்ரெண்ட்டாக யாராச்சும் வைக்கிற மாதிரி இருந்தால் லவ் ரிம் சி அப்படின்னு வைக்கலாம். எப்படி? லவ் ரிம் சி எப்படி வைப்பாங்க. சரிங்களா? இங்கே பாருங்கள், லரோ எழுதணுமா? அந்த லரோ, லரோ பேர். அப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ மறுபடி இந்த லாவே இன்னொன்று எடுப்போம். என்ன வருதுன்னு பார்க்கலாமே. மறுபடியும் லா போடலாமா? லா மறுபடியும் லா போட்டால் லலலா லலலா. நல்லா இருக்குமா பேர்? லா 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 லலலா. கிண்டல் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு விட்ருவாங்க ஒரு சிலர். அது புது மாடலாக இருந்தால் அதை வச்சுக்கலாம். எப்படி பேர் என்ன? லலலா லலா லா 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 லலலா. 3 4 லா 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 லலலா. பேர் பார்த்தீங்களா? புதுசாக இருக்குதா? என்ன பேர்? லலலா.
இது ஒரு புதுசாக இப்படி நம்ம எழுதுறதாங்க ஒவ்வொன்றுலேயும் இருக்குது. இப்போ நாலையும் இருக்குது, சீலையும் இருக்குது, வாலையும் இருக்குது, காலையும் இருக்குது, பாலையும் இருக்குது, வீலையும் இருக்குது, லாவிலையும் இருக்குது, ராலையும் இருக்குது, மீலையும் இருக்குது. ஒன்றா எழுத்து எத்தனை எழுத்து இருக்குது? 246 எழுத்தா உயிரெழுத்து. அதில் ஒவ்வொரு எழுத்தையும் வச்சு வச்சு உள்ளே விட்டு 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 பார்க்க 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 ஒரு நாளைக்கு ஒரு மனுஷன் ஒரு அப்பா தன் குழந்தைக்கு தேடக்கூடிய எழுத்து உட்காந்து ஒரு மணி நேரம் உட்காந்தான்னா கண்டிப்பாக ஒரு மணி நேரத்தில் 50 விதமான பேரை கண்டுபிடிக்கலாம். அப்போ ஒரு நாளைக்கு வந்து 10 மணி நேரமாக அதில் வந்து வேலை போக 2 மணி நேரம் உட்கார்றாங்கன்னா வேறவங்கிட்ட போய் அடுத்த பொழப்புக்கு அடுத்தவங்கிட்ட போய் அந்த வாக்கியத்தை 2 ஹவரு சரிங்களா 100 பேர் கண்டுபிடிக்க தாராளமாக. 100 பேர் ஓகேங்க. 100 இன்ட்டு ஒரு மாதம் போல் தேடினா 3000 பேர் இருக்குது. அந்த 3000 பேரை வீட்டில் ஹஸ்பண்ட் ஒய்ஃப் உட்காந்து உங்கள் குழந்தைக்கு இதில் வந்துட்டு ஒரு நாளைக்கு 10% பேரை சூஸ் பண்ணலாம். இதுலேருந்து 10% பேர் 30 பேர் 30 300 பேரை ஒரே நாளில் 10% சூஸ் பண்ண முடியுமாண்ணா? ஆமாம், ஒரே நாளில் 10% பேரை நீங்கள் சூஸ் பண்ணும்போது 300 பேர் வரும். இந்த 300 பேரை 30 நாளைக்கு பிளான் பண்ணி எது பெஸ்ட்டாகுதோ ஒரு பேரை தேர்ந்தெடுத்துருங்க, அவ்வளோதான். 30 நாளைக்கு சூஸ் பண்ண எவ்வளோ வரும்? ஒரு நாளைக்கு 10 பேர். 10ல் 1 பெட்டராக இருக்குது அப்படின்னா 1 எடுத்துக்கோங்க. அந்த 30 நாளைக்கு 30ல் 30 நாள் 30 எடுத்துக்கோங்க, அவ்வளோதான். 30 எடுத்துகிட்டு இதை பிளான் பண்ணி இந்த 30 பிளான் பண்ணி ஒரு 15 நாளைக்கு ஒரு பேரை செலெக்ஷன் பண்ணுங்க பெஸ்ட்டாக. இன்னொரு 15 நாளைக்கு ஒரு பேரை செலெக்ஷன் பண்ணுங்க பெஸ்ட்டாக. 30ல் 28 போச்சுன்னா 2. இந்த 2 பேரை எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு பேரை அவங்க பொண்ணுக்கு வைங்க, இன்னொரு பேர் நிக்நேமாக நீங்கள் கூப்பிட்றக்கு வச்சுக்கோங்க. 2 பேரை வச்சு கூப்பிட்டுக்குங்க, அவ்வளோதான் கான்செப்ட். 3000 பேர் நீங்களே கண்டுபிடிக்கிறீங்க, ஒரு மாதத்தில் கண்டுபிடிக்கிறீங்க. ஒரு நாளைக்கு 2 மணி நேரம் எடுத்துக்கோங்க. 100 நம்பர் 100 பேரை கண்டுபிடிக்கலாம். 30 நாளைக்கு 3000 பேர் கண்டுபிடிக்கலாம். அதுலேருந்து 10% ஃபில்டர் பண்ணி எடுக்கிறீங்க. 30 நாள் பிளான் பண்ணுறீங்க. 30 நாள் பிளான் பண்ணி அதில் 300 பார்த்தீங்களா, அது 10% 30. அந்த 30லேருந்து 15 நாளைக்கு ஒரு பெயரும், 15 நாளைக்கு ஒரு பெயரும், 2 பெயர் எடுக்கிறீங்க. இந்த 2 பெயரை ஒன்று வந்து கூப்பிட்றக்கு வச்சுக்கோங்க, ஒன்று நிக்நேம் வச்சுக்கோங்க, அவ்வளோதான். உங்களால் உங்களுக்காகவே நீங்களே கண்டுபிடிக்க பெயர் தான் உங்கள் குழந்தை பெயர் மாடல், சரிங்களா? நானும் சும்மா எழுதுருந்தேன், உங்கள் முன்னாடி தான் எழுதுனேன், பார்த்தீங்களா?
கேலியாக இருக்குது, கிண்டலாக இருக்குது, கேவலமாக இருக்குது, ஏளனமாக இருக்குது பேர் வைக்கிறதெல்லாம் இல்லை. உங்களுக்கு குழந்தைகளுக்கு உங்களுக்கு எப்படி பிடிக்குதோ பின்னாடி கிண்டல் பண்ணாமல் கேலி பண்ணாமல் இருக்கிற மாதிரி இருந்தாலும் ஓகே. இல்லை உங்கள் குழந்த டான்ஸ் மாஸ்டர் ஆகிறதுக்கு விருப்பம், உங்கள் குழந்த பாடகராக இருக்கிறதுக்கு விருப்பம், உங்கள் குழந்த ஆடுறதுக்கு விருப்பம், உங்கள் குழந்த ஒரு நல்ல ஒரு ஒரு எக்ஸாம்பிளாக எல்லாத்துக்கும் இருக்கிறதுக்கு ஒரு முக்கியமாக இருக்கிறதுக்கு உங்களோட குழந்தை பெயர் புதுசாக இருக்கணும், எல்லாருமே ஒரு பாராட்டுற மாதிரி இருக்கணும். அப்படிங்கிற போது உங்களோட குழந்தைகள் வித்தியாசமான பெயராக தான் இருக்கணும். ரா அல்லா லா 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 அப்படின்னு ஒரு வித்தியாசமாக இருக்குது, கிண்டலாகவும் இருக்குது, கேலியாகவும் இருக்குன்னு பார்த்தா ஒன்றும் பண்ண முடியாது. புதுசாக இருக்கணும், ட்ரெண்டாக இருக்கணும், சொல்கிறக்கே நல்லா இருக்கணும். அப்படி இருக்கிற விதத்தில் பெயர் நம்ம வைக்கிறது நல்லா இருக்கணும். நம்ம எங்கெங்கேயோ போய் தேடி பார்த்து கிடைக்காது. இதெல்லாம் இதுக்கு செட் ஆகுமா, இதுக்கு இது அர்த்தமா, இதுக்கு அது அர்த்தமா, அதுக்கு இது அர்த்தமா, அதுக்கு இது அர்த்தமா, அதுக்கு எது அர்த்தம், எப்படி அர்த்தம், ஏது அர்த்தம் அப்படிங்கிறது வேண்டாம். அது ஒரு சிலர் கோயிலுக்கு போவாங்க, அவங்ககிட்ட 4 பேர்த்துக்கிட்ட கேட்பாங்க, இப்படி இருக்கலாம் அப்படி இருக்கலாம்னு சொல்லிட்டு வராங்க. ஒரு இந்துக்கள் போவாங்க, ஒரு முஸ்லீம் போவாங்க, ஒரு கிறிஸ்டின்ஸ் பார்த்திங்கன்னா வைப்பாங்க. இல்லைன்னா என்ன மாடலாக இருக்குதோ அந்த பேரை வச்சுட்டு போயிட்டே இருப்பாங்க. மாடலாக அதிகமாக விரும்புவாங்க. கிறிஸ்டின்ஸில் மாடல் அதிகமாக இருக்குது. இந்துக்கள்லேயும் ஏகப்பட்ட பேர் இப்போ மாடல் சிட்டிக்கு தான் மாடலில் இருக்குது. அது என்னமோ மெர்லாலினி அப்படின்னு ஒரு பேர் வச்சாங்க, மெர்லாலினி அப்படின்னு ஒரு பேர் வச்சாங்க. மினி அது வந்து கிறிஸ்டின் பேரா இந்து பேரானா தெரியல. ஏன்னா அது ஒரு விதமாக இருக்குது, நல்லா போயிட்டுருக்குது. வெளிநாட்டுக்காரங்கெல்லாம் பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட புதுசு புதுசாக பேர் வைக்கிறாங்க. நம்ம அதை வைக்கிறதில்ல, நம்ம பழைய பேரவே வச்சுட்டுருக்குறோம். புதுசாக நீங்களே நம்மளே உயிரெழுத்துக்கள், மெய்யெழுத்துக்கள், ஆயுத எழுத்துக்கள் போட்டு நம்ம தமிழ் எழுத்துலேயே நம்ம தமிழ் பேரை வச்சுக்கலாமே. அதில் இந்து பேரும் வரும், முஸ்லீம் பேரும் வரும், கிறிஸ்டின் பேரும் வரும். உங்களுக்கு எது பெட்டராக இருக்குதோ அதை வைங்க. உங்களோட பசங்க பிள்ளைங்க நல்ல லெவலில் வருவாங்க அப்படின்னா வித்தியாசமாக கூப்பிடணுன்னா வித்தியாசமாக பெயர் கண்டுபிடிச்சி நீங்களே செலெக்ஷன் பண்ணுங்கள். நான் சொன்னேன் பார்த்தீங்கன்னா, ஒரு மாதம் ஒரு டெய்லி 2 ஹவர் ஸ்பெண்ட் பண்ணலாம் நம்ம குழந்தைகளுக்கு வேண்டி. 2 ஹவருக்கு ஒரு ஹவருக்கு 500, 50, 2 ஹவருக்கு 100. ஒரு மாதத்தில் 3000 நம்பர், 3000 பேரை கண்டுபிடிச்சா அதில் 10% ஃபில்டர் பண்ணால் 300, அதில் 10% ஃபில்டர் பண்ணால் 30. அது எத்தனை நாள் நீங்கள் கண்டுபிடிக்கணும் 300? மறுபடியும் ஒரு மாதம் எடுத்துகிட்டு அதையே வந்து ஃபில்டர் பண்ணால் 30. அந்த 30இல் நல்லா 15 நாளைக்கு ஒரு நேமை சூஸ் பண்ணுங்கள். இன்னொரு 15 நாளைக்கு ஒரு நேம் சூஸ் பண்ணுங்கள். ரெண்டு பேர் எடுத்து ஒரு பேரை கூப்பிட்றக்கு வச்சுக்கோங்க, ஒரு பேரை கூப்பிட்றக்குன்னா ஸ்கூலில் பேர் கொடுக்குறக்கு வச்சுக்கோங்க, ஒரு பேர் வீட்டில் நிக் நேமே வச்சுக்கோங்க. முடிஞ்சு போச்சு, சிம்பிள் கான்செப்ட். இதை போய் குழப்பிட்டே இருக்கணுங்கிற அவசியம் கிடையாது. கரெக்டுங்களா?
ரொம்ப நேரம் பேசிட்டேன்னா, எழுத்து வைக்கிறதுக்கே ரொம்ப நேரம் பேசிட்டேன்னா, நம்மளால் முடிஞ்சது ஏதோ. நன்றி நன்றி நன்றி. பாருங்க, எல்லாமே உங்கள் முன்னாடி தான் போட்டேன். நான் புதுசாக என்னாச்சும் பண்ணேன்னா மனிதனுக்கு எல்லாமே தோணும். இது நம்ம எப்படி கால்குலேட் பண்ணுறதுன்னு சொன்னேன். மனுஷனுக்கு எல்லாமே தோணும். நம்ம தான் கம்ப்யூட்டரை கண்டுபிடிச்ச, கம்ப்யூட்டரை கண்டுபிடிக்காதவா நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். கம்ப்யூட்டர் செய்யாததா நம்ம செய்ய போகிறோம். கம்ப்யூட்டர் பண்ணாததான் நம்ம பண்ண போகிறோம். கம்ப்யூட்டருக்கு தெரியாதான் நமக்கு தெரிய போகுது. கம்ப்யூட்டரை, கணினியை கண்டுபிடித்தவன் மனிதன். மனிதனுக்கு தெரியாததை விட, தெரிந்ததை விட கம்ப்யூட்டருக்கால பெருசாக ஒன்றும் தெரியாது. கணினி நாம் செய்வதை, நாம் சாஃப்ட்வேரை உருவாக்குவதை செய்கிறது. இன்னும் எக்ஸ்ட்ராக சாஃப்ட்வேரை உருவாக்கி நல்லா ஸ்பீடாக தெளிவாக போட்டிங்கன்னா அது ஒன்றும் இதை விட ஸ்பீடாகும். மனிதன் அதை நிகழ்த்துவான் கண்டிப்பாக. மனிதனுக்கு தெரியாத ஒன்றும் அல்ல. ஏதோ போட்டு ஏதோ எடுக்கலாம். சரிங்களா? எழுத்துக்கள் நம்ம எழுத்துதை, தமிழ் எழுத்துதை. நான் சொன்னது புரிஞ்சுன்னா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்க. நன்றி.